வணக்கம், இது உங்கள் ஸ்ரீ நைரா காட்டன்ஸ். இன்றைக்கி நாம் பார்க்குற சாரீ கலெக்ஷன்ஸ் நக்ஷத்ரா டிசைனில் ஆல் ஓவராக புட்டா வர்ற மாதிரியான டிசைன் தான் இன்றைக்கி பார்த்துட்ருக்கோங்க. இதில் புட்டா பார்த்தீங்கன்னா சாரீ ஃபுல்லாமே நட்சத்திரங்கள் கொட்டி கிடக்கிற மாதிரி இருக்குங்க. இதில் நிறைய கலர்ஸ் அவைலபிள் இருக்குங்க. இந்த வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். இதில் உங்களுக்கு எந்த கலர் பிடிச்சிருந்தாலும் சரிங்க, ஸ்க்ரீன்ஷாட் எடுங்க. இந்த ஸ்க்ரீனில் தெரியிற எங்களோட வாட்ஸ்அப் நம்பருக்கு அனுப்பி இந்த சாரியை ஆர்டர் பண்ணி வாங்கிக்கலாங்க. ஒரு புடவை வேணும்னாலும் உங்கள் வீட்டிலேருந்தே வாங்கிக்கலாம். சிங்கிள் சாரீ கொரியர் அவைலபிள் இருக்குது. நீங்கள் இந்த உலகத்தில் எந்த மூலையில் இருந்தாலும் சரிங்க, வாட்ஸ்அப்லேயே ஆர்டர் பண்ணி வாங்கிக்கலாங்க. இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிற saree colour royal blue colour சாரீக்கு ரெட் கலரில் முந்தி ப்ளவுஸுங்க. இதில் எதுலேயுமே ப்ளவுஸ் ஓப்பன் பண்ணி காட்டலைங்க. ஆனால் எல்லா சாரியிலையுமே ப்ளவுஸோடு தான் வருங்க. முந்தி கலருக்கு உங்களுக்கு மேட்ச் பண்ணி கொடுத்துருக்கோம். சாரியோட கலருக்கு கான்ட்ராஸ்ட் கலரில் வந்துருங்க. உங்களுக்கு பார்டர் பார்த்தீங்கன்னா ரொம்ப அழகாக ஒரு இன்ச்சில் இந்த புட்டாவுக்கு மேட்ச் பண்ணி கொடுத்துருக்கோங்க. சாரீ ஃபுல்லாமே உங்களுக்கு ஈவனான கேப்பில் நெருக்கமாக புட்டா வருங்க. ப்ளவுஸ்லாம் கூடி உங்களுக்கு புட்டா வரும். ரொம்ப சூப்பரான டிசைனுங்க, மிஸ் பண்ணிடாதீங்க. சீக்கிரமாக ஆர்டர் பண்ணி உங்களுக்கு பிடிச்ச கலரை வாங்கிக்கலாங்க. நீங்கள் லேட் பண்ண லேட் பண்ண இதில் இருக்கிற கலர்ஸ் எல்லாம் மூவ் ஆயிரும். அப்புறம் ப்ரீ ஆர்டர் போட்டு தான் எடுக்கிற மாதிரி இருக்குங்க. எல்லா கலருமே ரொம்ப சூப்பரான கலர் தாங்க. எதை எடுக்கிறது எதை விடுறதுங்கிற மாதிரி எல்லா கலருமே ரொம்ப அழகாக இருக்குது. விலையும் ரொம்ப கம்மிங்க. இதெல்லாமே எங்களோட சொந்த தறியிலேயே நெசவு பண்ணி சேல்ஸ் பண்ணிட்டு இருக்கிறதுனால ரொம்ப கம்மியான விலைக்கு ரொம்ப அழகான சாரீஸ் எல்லாம் கொடுத்துட்ருக்கோம். இது ஃபேப்ரிக் பார்த்தீங்கன்னா சில்க் காட்டன் ஃபேப்ரிக்குங்க. இதுக்கு ஜருகை டிசைனுக்கு பார்த்தீங்கன்னா கோல்டன் ஜருகை யூஸ் பண்ணியிருக்கோங்க. எல்லா சாரிலையுமே டசில்ஸும் மேக் பண்ணியிருக்கோம். இதெல்லாம் ஒரு சின்ன ஃபங்க்ஷனுக்காக இருந்தாலும் சரிங்க, ஒரு கோயிலுக்கு, ஒரு ஆஃபீஸ் வேர் யூஸ்க்கு, இதுக்கெல்லாம் எதுக்காக இருந்தாலும் ரொம்ப சூட்டபுளாக இருக்குங்க. ரொம்ப அழகாக இருக்குது. பார்க்க பார்க்க இன்னும் கொஞ்சம் நேரம் பார்த்துக்கிட்டே இருக்கலாம் அப்படிங்கிற மாதிரி இருக்குங்க. கலரும் அப்படிதாங்க. கலர் காம்பினேஷன் எல்லா கலருமே சூப்பராக இருக்குங்க. இப்போ நம்ம பார்த்தீங்கன்னா ராணி பிங்க் கலர் சாரிக்கு பிளாக் கலரில் முந்தி ப்ளவுஸுங்க. இது ஜருகையும் ரொம்ப அழகாக பளிச்சுன்னு தெரியுதுங்க. புட்டா பார்த்தீங்கன்னா முந்தியிலும் அப்படிதாங்க. முந்தி கலர் வந்து சாரியோட கலருக்கு கான்ட்ராஸ்டாக இருக்கிறதுனால ரொம்ப சூப்பராக இருக்குது. ரொம்ப எலிகண்ட்டாக இருக்குங்க. நீங்கள் நேர்லேயே வந்து பார்த்து உங்களுக்கு பிடிச்ச கலர் பிடிச்ச டிசைன்லாம் செலக்ட் பண்ணிக்கலாங்க. எங்களோட address, WhatsApp number, contact number எல்லாமே கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்லேயும் இந்த வீடியோவோட கடைசியில் இருக்குங்க. இந்த அட்ரஸ் எங்கே இருக்குன்னு கேட்டிங்கன்னா சென்னையிலேருந்து கோயம்புத்தூர் போகிற வழியில் கோயம்புத்தூருக்கு ஒரு 100 கிலோமீட்டருக்கு முன்னாடியே இருக்குங்க. நீங்கள் ஈரோடுலேருந்து வர்ற மாதிரி இருந்தால் 15 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸுக்கு. இந்த ஊர் பேர் பவானி குமாரபாளையம். இது பைபாஸ்லேயே இருக்கிறதுனால நீங்கள் எங்கேயும் அலையிற வேலையே இல்லைங்க. நேரில் வர முடியாதவங்க வாட்ஸ்அப்லேயும் ஆர்டர் பண்ணி வாங்கிக்கலாங்க. எங்களோட ஆஃபீஸ் டைம் வந்துங்க காலையில் 10 மணிலேருந்து ஈவினிங் 7 மணி வரைக்கும் இருக்குங்க. நீங்கள் நேரில் வர்ற மாதிரி இருந்தாலும் கால் பண்ணுற மாதிரி இருந்தாலும் அந்த டைமுக்கு பண்ணலாங்க. நீங்கள் வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணுற மாதிரி இருந்தால் எந்நேரம் வேணாலும் பண்ணலாங்க. உங்களுக்கு ஆஃபீஸ் டைமில் மட்டும்தாங்க ரிப்ளை வரும்.
எங்ககிட்ட ரீசெல்லர் குரூப்பு இருக்குங்க. ரீசெல்லர் குரூப்போட லிங்க்கு கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் இருக்குங்க. நீங்கள் ரீசெல்லர் குரூப்பில் ஜாயின் பண்ணிட்டீங்கன்னா இந்த வீடியோவில் வர சாரீஸ் எல்லாம் தனித்தனியாக ஃபோட்டோவாக அனுப்புவாங்க. நீங்கள் ரீசேல் பண்ணுறதுக்கும் ரொம்ப சௌகரியமாக இருக்குங்க. அடுத்து நம்ம பார்க்குற சாரீ கலர் இது ஒரு இங்கிலீஷ் கலர் சாரீக்கு மெஜந்தா கலரில் முந்தி ப்ளவுஸுங்க. லைட் கலருக்கு டார்க் கலர் மேட்சிங் கொடுத்துருக்கிறதுனால பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாக இருக்குது. அடுத்து நம்ம பார்க்குறது ஒயலட் கலர் சாரீக்கு ராணி பிங்க் கலரில் முந்தி ப்ளவுஸுங்க. முந்தி அப்படிதாங்க, ரொம்ப சிம்பிளாக இருக்கிறதுக்கு பார்க்குறதுக்கு ரொம்ப ஒரு ஹை லுக்காக இருக்குது. அடுத்து நம்ம பார்க்குறது க்ரீன் கலர் சாரீக்கு பிளாக் கலரில் முந்திங்க. முந்தியோட கலருக்கு ப்ளவுஸும் வந்துருங்க. அதனால் நீங்கள் ப்ளவுஸை தேடி எங்கேயும் அலைய வேண்டியதே இல்லைங்க. இதெல்லாம் பார்க்குறதுக்கு சிம்பிளாக இருந்தாலும் அழகாக நீட்டாக ப்ளவுஸ் தைச்சி வேர் பண்ணிங்கன்னா உங்களை அடுத்த லெவலில் கொண்டு போய் காட்டுங்க. அடுத்து நம்ம பார்க்குறது லெமன் எல்லோ கலர் சாரீக்கு க்ரீன் கலரில் முந்தி ப்ளவுஸுங்க. ஆலிவி க்ரீன் கலருங்க. அடுத்து நம்ம பார்க்குறது பேரட் க்ரீன் கலருக்கு ராயல் ப்ளூ கலர் முந்தி ப்ளவுஸுங்க. எல்லா கலருமே சூப்பராக தாங்க இருக்குது. எல்லா கலருமே ரொம்ப பிரைட்டான அழகான கலர்ஸ் தாங்க. இப்போ நம்ம பார்க்குறது இது ஒரு டார்க் ஆனியன் பிங்க் கலர் சாரீக்கு பிளாக் கலரில் முந்தி ப்ளவுஸுங்க. அடுத்த வீடியோவில் இன்னும் அழகான டிசைன் பிரைட்டான கலர்ஸ் எல்லாமே பார்க்கலாங்க. இது எங்களோட address, WhatsApp number, contact number எல்லாமே இருக்குது. உங்களுக்கு இந்த சாரியில் ஏதாவது டவுட் இருந்தாலும் கால் பண்ணி கேட்கலாங்க. நேரில் வர்றவங்க நேர்லேயே வந்து பார்த்து உங்களுக்கு பிடிச்ச கலர் பிடிச்ச டிசைனை செலக்ட் பண்ணி எடுத்துக்கலாங்க. Thank you. Thanks for வாட்சிங். நன்றி, வணக்கம்.